ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான கோயில நேர்ல போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது எத்தனையோ வரலாற்றை நமக்கு இன்னும் தெரியாம இருக்கு அப்படின்னு. இந்த மாயனூர் அப்படிங்கிற ஊர்ல காவேரி ஆற்றங்கரை ஓரமா இருக்கிற இந்த செல்லாண்டி அம்மனை பத்தி தான். இந்த கோயில் வர்றவங்க எல்லாருமே இந்த ஆத்துல குளிச்சுட்டு தாங்க இந்த கோயிலுக்கு போறாங்க.
பார்க்க போறீங்க.
இங்க யாரு வந்தாலும் இந்த ஆத்துல கவனமா குளிங்க, ஏன்னா மணல் திட்டுகள்லாம் நிறைய இருக்காமாங்க.
இங்க.
கோயில் உள்ள வந்தீங்கன்னா இந்த பழமை மாறாத சிற்பங்களை நீங்க பார்க்க முடியும். இன்னுமே
இது வந்து மாயனூர் மதுக்கரை செல்லாண்டியம்மன் திருக்கோவில். இது வந்து திருக்காம்புலியூர் கிராமத்திற்கு கட்டப்பட்ட கோவில். இந்த கோவில் சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு சேரன், சோழன், பாண்டியன் மூணு மன்னர்களால் இக்கோவில் கட்டப்பட்டது.
இந்த சாமி நேரா கருவறையிலிருந்து ஆத்தங்கரையை பார்த்த மாதிரியே அமைஞ்சிருக்குங்க. நாங்களும் இவ்வளவு பழமையான கோயிலை வந்து கும்பிட்ட திருப்தியோட கிளம்பிட்டோங்க.